நடிகை ரம்பா தனது 2-வது ஹோம் இன்டீரியர் மையத்தை கோவையில் திறந்து வைத்தார். நடிகை ரம்பா கோவை திருச்சி சாலையில் தனது மேஜிக் ஹோம் என்ற வீட்டு உள் அலங்கார நிறுவனத்தின் 2-வது மையத்தை திறந்து வைத்தார். சினிமா உலகில் 10 ஆண்டுகளுக்கும் மேலாக செயல்பட்டு 8 மொழிகளில் 130 படங்களில் நடித்த ரம்பா இப்போது இந்தியாவில் மேஜிக் ஹோம் என்ற நிறுவனத்தை வெற்றிகரமாக நடத்தி வருகிறார். வெற்றிகரமான நடிகை வாழ்க்கையிலிருந்து புதிய படைப்பாற்றல் துறைக்கு மாறி இன்டீரியர் வடிவமைப்பு மீது உள்ள அவரது ஆர்வம் இந்த புதிய அத்தியாயத்திற்கான உந்துதலை வழங்கியுள்ளது. மேஜிக் ஹோம் நிறுவனம் உலகளாவிய அளவில் பாராட்டப்பட்ட மாடுலர் கிச்சன், படுக்கையறைகள், குளியலறைகள் மற்றும் ஃபர்னிச்சர்ஸ் உள்ளிட்ட வீட்டு உள் அலங்காரங்களுக்கு பிரத்யேகமாக வடிவமைத்து வழங்குகிறது. தொடக்க விழாவில் தங்களின் கருத்துக்களை பகிர்ந்து கொண்ட நடிகை ரம்பா மற்றும் மேஜிக் ஹோம் நிறுவனத்தின் தலைமை செயல் அதிகாரி மற்றும் நிறுவனருமான இந்திரகுமார் பத்மநாபன் கூறியதாவது: மேஜிக் ஹோம் நிறுவனம் இந்தியாவில் வீட்டு உள் அலங்காரங்களில் புதிய வரையறையை உருவாக்குகிறது. கோயம்புத்தூரில் தொடங்கியுள்ள எங்கள் கிளை எங்கள் முழுமையான இலக்கை நோக்கி ஒரு சிறிய படியாகும். மேலும் எங்கள் இந்தியாவின் பல்வேறு நகரங்களில் விரிவாக்க திட்டத்துடன் ஒரே கூரையின் கீழ் முழுமையான உள் அலங்கார அனுபவத்தை வழங்கும் எங்கள் வாக்குறுதியை நிறைவேற்றுவதற்காக நாங்கள் விரைவில் ஃபர்னிச்சர்ஸ் மற்றும் வீட்டு அலங்கார துறைகளிலும் நுழைய இருப்பதை பெருமையாக அறிவிக்கின்றோம் என்றனர். கோவையில் மேஜிக் ஹோம் திறக்கப்பட்டது குறித்து நிறுவனத்தின் துணைத் தலைவர் கணேசன் விஸ்வநாதன் கூறும்போது, நாட்டின் மிக வேகமாக வளர்ந்து வரும் நகரங்களில் கோவையும் ஒன்றாகும். மேலும் இந்த தொழில்துறை மையத்தை பயன்படுத்திக் கொள்வது முற்றிலும் தேவையானது. சென்னையில் உள்ள எங்கள் இந்திய தலைமையகத்திற்கு அருகாமையில் இருப்பது எங்கள் வாடிக்கையாளர்களுக்கு சிறந்த சேவைகளை வழங்குவதில் ஒரு நன்மையாக இருந்தாலும், பிரீமியம் மாடுலர் இன்டீரியர்களை அனைவருக்கும் கிடைக்கச் செய்யும் மற்றும் மலிவு விலையில் உருவாக்குவதற்கான யோசனையுடன் இந்த செழிப்பான தொழில் நகரத்திற்குள் ஊடுருவுவது எங்கள் திட்டம். எங்கள் கோவை அத்தியாயம் விரைவில் தென்னிந்திய சந்தையில் ஒரு கோட்டையை உருவாக்க உதவும். மேலும் அடுத்த 3 ஆண்டுகளில் நாடு முழுவதும் 30க்கும் மேற்பட்ட மையங்களை திறப்பதற்கான சரியான பாதையில் நாங்கள் சென்று கொண்டிருக்கின்றோம் என்றார்.
சந்தோஷமா இருக்கு உங்களை எல்லாரும் பார்க்கறதுக்கு. வந்ததுக்கு ரொம்ப thanks. நான் ஸ்டார்ட் பண்ணும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா கோயம்புத்தூர்ல நான் ஒரு 14 வருஷம் கழிச்சிட்டு வரேன். ஏன்னா என்னோட ஃபர்ஸ்ட் படம் உழவன் இங்கே தான் ஷூட்டிங். அதான் என்னோட தமிழோட படத்துக்கு கெரியருக்கு ஸ்டார்டிங்காக இருக்கு. அப்படியே இப்போ நான் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணும்போது அதுவும் ஃபர்ஸ்ட் கோயம்புத்தூர்லேருந்து, லைக் இது செகண்ட் ஸ்டோர், பட் இருந்தாலும் நான் ஃபர்ஸ்ட் ஸ்டோருக்கு வர முடியாமல் போச்சு. செகண்ட் ஸ்டோர் என்னோட ஸ்டார்டிங் கோயம்புத்தூர்ல இருக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. I feel it's already successful because as my career is successful from கோயம்புத்தூர்லேருந்து சக்ஸஸ் ஆனது, அப்படியே பிஸ்னஸ்லேயும் சக்ஸஸ் ஆகும்னு நான் வேண்டிக்கிறேன்.
மேஜிக் ஹோம் நான் கனடாவில் 93ல் ஸ்டார்ட் பண்ணினான். இது 31வது வருடம்.
அப்போ நான் 2010ல் மேரி பண்ணி நாங்கள் அங்கே செட்டில் ஆகிட்டோம். அப்போ நான் இவங்களை விட்டுட்டு போவேன் வீட்டை. ஒரு ஒன் மந்தில் சொன்னாங்க, நான் எனக்கு போரிங்காக இருக்குது, நானும் வர போகிறேன், கம்பெனிக்கு வர போகிறேன், அவங்களே சொல்லுவாங்க அதை.
போறீங்க.
இப்போ அதுலேருந்து அண்டையிலேருந்து இவங்க எப்பவும் சொல்லுவாங்க, இந்தியாவுக்கு இந்த ப்ராடக்டை கொண்டு போகணுமெண்டு. நாங்கள் எங்களோட சக்ஸஸ் வந்து அங்கே 31 இயர்ஸாக பண்ணுறோம்னா அதுக்கு காரணம் எங்களோட ப்ரொடக்ட். அதாவது மொடியில் ஃபிக்சர்ஸ் ஃபர்னிஷிங்னு சொன்னால் நாங்கள் லீடிங் அங்கே. அது எங்களோட பிக்கஸ்ட் மார்க்கெட்டிங் வந்து எங்களோட கஸ்டமர்ஸ் ரெஃபரல்ஸ். நாங்கள் எவ்ரி சிங்கிள் கஸ்டமரையும் மேக் ஷூர் பண்ணுறது அவை டோட்டலி ஹாப்பி அண்டு. அதால 31 வருஷம் அதை செய்கிறோம். இப்போ அதையே நாங்கள் இப்போ இந்தியாவுக்கும் கொண்டு வரோம். நாங்கள் அக்டோபரில் வந்து சென்னையில் ஸ்டார்ட் பண்ணோம் ஃபர்ஸ்ட் ஸ்டோர். ரொம்ப நல்லா போயிட்டுருக்கு. பயங்கர ஹாப்பி அந்த சக்ஸஸ். அதுக்கு பிறகு நாங்கள் அது ஒரு ஸ்டார்ட் பண்ணி, ஓகே ஒரு ஸ்டோர் ஸ்டார்ட் பண்ணுவோம், இப்போ இந்த அடுத்த வருஷம் என்னோட பார்ப்போம், அதுக்கு அடுத்தது என்னோட பார்ப்போம்ண்டு. ஆனால் அது இந்த சக்ஸஸை பார்த்துட்டு எங்களோட வைஸ் பிரசிடென்ட் கணேசன் உடனே சொன்னார், இது நாங்கள் டிலே பண்ணல, அது உடனே நாங்கள் இதை எக்ஸ்பேண்ட் பண்ணணும்ண்டு.
30 stores in one year.
அதான்
All over India மொத்தத்தில் 30 ஸ்டோர்ஸில் பிளான் பண்ணியிருக்காங்க.
இந்த எக்ஸ்பேன்ஷனுக்கு.
எங்களுக்கே ரொம்ப ஆச்சரியமா இருக்கு.
ஸோ அது ஒரு இப்போ இது எங்கட ரெண்டாவது ஸ்டோர்ஸ். அப்போ இதுவரை நாங்கள் சென்னையில் வந்து இருந்த ஆக்கள் கஸ்டமர்ஸின் சாட்டிஸ்ஃபேக்ஷன் வச்சு இது தொடங்கியிருக்கிறோம். அதை அடுத்தது வந்து Bangalore, right?
Bangalore,
Bangalore would be the next one.
அப்புறம் கொச்சி, அப்புறம் ஹைதராபாத், விஜயவாடா, அப்படியானே போய் எல்லா இடத்துலயும் பிளான் பண்ணிட்டு இருக்கோம்.